ஹலோ, சொல்லுங்கங்க.
எப்படி இருக்க சாந்தி?
நான் நல்லா இருக்கேங்க.
சரி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் பண்ணலங்க, சும்மாதான் உட்கார்ந்திருக்கேன்.
சரி, புதுசாக சேர்ந்த வேலைக்காரன் நல்லா வேலை செய்கிறானா?
அவன் ரொம்ப நல்லா வேலை செய்யறாங்க. நீங்க தான் தேவையில்லாம அவன் மேல சந்தேகப்பட்டீங்க.
அப்படியா? சரி விடு, நீ நினச்ச மாதிரி உனக்கு ஒரு நல்ல வேலைக்காரன் கிடச்சிட்டான்.
ஆமாங்க.
சரி, பாப்பா காலேஜுக்கு போயிட்டாளா?
ஆமாங்க, இப்பதான் அவ காலேஜுக்கு போனா.
அப்படியா? சரி சரி. இன்னும் 2-3 மாசத்துல அவளுக்கு காலேஜ் முடிஞ்சிடும்ல?
ஆமாங்க.
பாப்பாவுக்கு காலேஜ் முடிஞ்ச உடனே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்க்குறேன். எனக்கு இங்கே தெரிஞ்ச பிஸ்னஸ் மேனோட பையன் ஒருத்தவன் இருக்கான். அவன் இந்தியாவில் பெரிய IT company வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் நம்ம பொண்ணுக்கு கரெக்டாக இருப்பான்னு தோணுது. அதான் இவளுக்கு காலேஜ் முடிஞ்ச உடனே 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்க்குறேன். அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசினப்போ அவங்களுக்கும் நம்ம குடும்பத்தை பிடிச்சிருக்கு. அதான் நான் திரும்ப இந்தியா வர்றப்போ 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு தோணுது.
ம்.
நீ என்ன சொல்கிற?
ஓகேங்க, கண்டிப்பா பண்ணிடலாம்.
சரி, பொண்ணு வந்ததும் நீ அவகிட்ட இதை பற்றி பேசு.
கொஞ்சம் பொறுங்க, முதல்ல அவ காலேஜ் முடிக்கட்டும், அதுக்கப்புறமா பேசிக்கலாம்.
சரி சரி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்.
ம்.
சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்.
ம்.
பாய்.
ம்.
அம்மா ஒரு நிமிஷம்.
ம்.
உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசலாங்களா?
என்ன ராமு?
நம்ம சீதாம்மா ஏதோ 2 நாளா சோகமாவே இருக்காங்க.
சோகமா இருக்காளா? ஏன், என்னாச்சு அவளுக்கு? என்கிட்ட அவ எதுவும் சொல்லலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
நேத்து ராத்திரி ஒரு 1 மணி வாக்குல வெளியில பேச்சு சத்தம் கேட்டுச்சு. என்னடா சத்தம் கேக்குதேன்னு வெளியே வந்து பார்த்தேன். சீதாம்மா யார்கிட்டயோ ஃபோன்ல கோவமா பேசிட்டு இருந்தாங்க. ஃபோன் பேசுனவங்களுக்கும் சீதாம்மாவுக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு. என்கிட்ட 10 லட்சம்லாம் இல்ல அப்படி இப்படின்னு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. சீதாம்மா 2-3 நாளாவே ரொம்ப டென்ஷனாதாம்மா இருக்காங்க. அதான் இந்த விஷயத்த உடனே உங்ககிட்ட சொல்லான்னு தான் வந்தேம்மா. நான் சொன்னேன்னு சொல்லாதீங்கம்மா. நீங்களே அவங்ககிட்ட பேசுற மாதிரி பேசி என்ன ஏதுன்னு விசாரிங்கம்மா.
சரி சரி, நான் அவளை பாத்துக்கிறேன், நீ போய் வேலையை பாரு.
ம், சரிங்கம்மா.
ராமு, டீ எடுத்துட்டு வா.
ம். இங்க பாருடி, நேத்து நைட்டு நீ யார் கூட ஃபோன் பேசிட்டு இருந்த?
ம். இல்லையேம்மா, நான் யார்கிட்டயும் ஃபோன் பேசலையே.
ஏய், நேத்து நைட்டு 12 மணிக்கு உனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. நீ ஃபோன் எடுத்துட்டு போய் பால்கனில பேசிட்டு இருந்த. அந்த நேரத்துல யார்கிட்டடி பேசிட்டு இருந்த?
இல்லம்மா, நான் யார்கிட்டயும் ஃபோன்லாம் பேசலையே. அது இருக்கட்டும், யாரும்மா உனக்கு இது சொன்னது?
ராமு,
ஆ, ஏதோ வரேம்மா. என்னம்மா கூப்பிட்டீங்களாம்மா?
கொஞ்சம் இங்கே இரு ராமு. ஏய், இப்ப சொல்லுடி. ஆமா, உனக்கு என்னதான் பிரச்சனை? ராத்திரி 12 மணிக்கு உனக்கு யாரடி ஃபோன் பண்ணா? எதுக்காக 12 மணிக்கு ஃபோன் பண்ணணும்?
அது இருக்கட்டும், இவர்தான் உனக்கு சொன்னாரா? இவரு சொன்னதை நம்பி என்னையே சந்தேகப்படுறியா? ஏய், இதெல்லாம் உன் வேலையா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. தேவையில்லாத விஷயம்லாம் பார்க்க கூடாது. முக்கியமா என் விஷயத்துல நீ தலையிடவே கூடாது, புரிஞ்சுதா?
இங்க பாருடி, முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. தேவையில்லாம இப்ப எதுக்கு நீ அவன் மேல கோவத்தை காட்டுற? ராமு, நீ போய் வேலையை பாரு.
ம், சரிங்கம்மா.
ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுடி. யார் அந்த டைம்ல உனக்கு ஃபோன் பண்ணது?
அது என் கூட படிக்கிற ஒரு பொண்ணோட வீட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அவ தான் எனக்கு ஃபோன் பண்ணா. அவகிட்ட பேசி நான் அவளை சமாதானப்படுத்தினமா, அவ்வளவுதான்.
அப்படியா? அது முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. சரி, இதுக்காக நீ எதுக்கு ஃபோன்ல கோவமா பேசிட்டு இருந்த? சரி சரி, போய் ஃப்ரெஷ் ஆகு.
ம்.
முதல்ல கேட்டதுக்கு நான் ஃபோன்ல பேசவே இல்லைன்னு சொன்னா, இப்ப என்னமோ வேற கதை சொல்றா. என்னாச்சு இவளுக்கு?
ராமு, கொஞ்சம் டீ எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா.
என்னடா வீட்டுக்கே வந்துட்ட?
ஏய், நான் கேட்ட காசை கொடுக்க முடியுமா முடியாதா?
டேய், நான் தான் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னலடா.
ம்.
ப்ளீஸ்டா, என்ன புரிஞ்சுக்கோ. என்கிட்ட ஒரு பைசா கூட இல்ல.
இங்க பாரு, எனக்கு இப்பவே காசு வந்தாகணும்.
டேய் ப்ளீஸ்டா, முதல்ல இங்கிருந்து போயிடுறா.
முடியாது, நீ முதல்ல காசு கொடு.
டேய், சொன்னா புரிஞ்சுக்கோடா, போடா.
ஹே ஹே டேய், யாராவது வந்துட போறாங்கடா. டேய் டேய் ப்ளீஸ் டா. டேய் டேய் எழுந்துடுறா. டேய் எழுந்துடுறல. டேய் என்னாச்சுடா உனக்கு? டேய் தயவு செஞ்சு எழுந்துடுறா.
சின்னம்மா, சின்னம்மா, யார் இவரு?
டேய்
என்னாச்சுமா? ஏன் இப்படி கிடக்காரு?
ஐயோ கடவுளே, ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஒன்னும் புரியலையே.
சின்னம்மா, யார் இவரு? என்னாச்சு?
ஐயோ இவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே.
சின்னம்மா, எதுக்கு அழறீங்க? என்னாச்சுன்னு முதல்ல தெளிவா சொல்லுங்க.
நானும் இவனும் கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் தான் இவன் நல்லவன் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சது. இவனுக்கு நிறைய பேர் கூட அஃபேர் இருந்தது. அது மட்டும் இல்லாம இவன் ட்ரக்ஸ் கூட யூஸ் பண்ணிட்டு இருந்தான். இவன் ரொம்ப மோசமானவன். அது தெரிஞ்சதும் இவன் கூட பழகிறத விட்டுட்டேன். ஆனா இப்ப அடிக்கடி ஃபோன் பண்ணி பணம் வேணும்னு சொல்லி டார்ச்சர் பண்றான். என்கிட்ட பணம் எல்லாம் இல்லைன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா டெய்லி கால் பண்ணி காசு கூட டார்ச்சர் பண்றான். அன்னைக்கு நைட்டு கூட நான் இவன் கூட தான் பேசிட்டு இருந்தேன். நீங்க கூட அன்னைக்கு பாத்தீங்கல்ல. இப்ப பார்த்தா வீட்டுக்கே வந்து பணம் கேக்குறான். இங்க இருந்து போடான்னு சொல்லி தள்ளி விட்டேன். கீழே விழுந்தவன் என்னன்னு தெரியல, எழுந்திருக்கவே இல்லை.
சின்னம்மா, இந்த ஆளு செத்து போயிட்டான் போல இருக்கு.
இந்த விஷயம் போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சா என் மானமே போயிடுமே. ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், யாரு இவன்? இவன் எதுக்கு இப்படி இங்க கிடக்குறான்?
அம்மா,
ஏய், என்னதாண்டி நடந்துச்சு? எதுக்காக நீ இப்ப அழுதுட்டு இருக்க? ஆமா, யார் இவன்? இவ்ளோ கேக்குறேன்ல, பதில் சொல்லு. இவனுக்கு என்ன ஆச்சு?
இந்த ஆளு செத்து போயிட்டாம்மா.
என்னது, செத்து போயிட்டானா? என்ன சொல்ற ராமு? ஏய், என்னதாண்டி நடந்துச்சு?
ஆமா, நானும் இவனை கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இருந்தோம். இவனுக்கு நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருந்துச்சு. இவன் நல்லவன் இல்லைன்னு தெரிய வந்ததும் இவன் கூட நான் பிரேக்கப் பண்ணிக்கிட்டேம்மா. அதுல இருந்து இவன் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி 10 லட்சம் ரூபாய் காசு கேட்டாம்மா. நானும் எவ்வளவோ இவன் கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி பார்த்தானே இவன் கேட்கவே இல்லை. அன்னைக்கு ராத்திரி கூட நான் இவன் கூட தான் பேசிட்டு இருந்தேன். அதுதான் அன்னைக்கு ராமு உங்ககிட்ட பார்த்துட்டு சொன்னாரு. இன்னைக்கு இவன் வீட்டுக்கே வந்து காசு கேட்டாம்மா. இங்க இருந்து போன தள்ளி விட்டு அப்புறம் கீழே விழுந்தவன் எழுந்திருக்கவே இல்லம்மா. ஆமா, நான் வேணும்னே ஏதோ பண்ணலம்மா.
ஐயோ, இப்படி பண்ணிட்டியேடி. இப்ப நாம என்னடி பண்றது? நம்ம குடும்பமான மொத்தத்தையும் வாங்கிட்டியேடி. உங்க அப்பா கேட்டாருன்னா உங்க அப்பாவுக்கு நான் என்னடி பதில் சொல்லுவேன்? ஐயோ கடவுளே, என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சே.
அம்மா, ஒரு நிமிஷம், நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நீங்க உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
அவங்க இங்க வந்ததுக்கப்புறம் இவன் நம்ம வீட்டுக்கு திருட வந்ததாவும் அதை பார்த்துட்டு நானு இவன் கூட சண்டை போடும்போது தள்ளி விட்டதுல அடிபட்டு செத்துட்டான்னு சொல்லுங்கம்மா. இவனை நான் தான் கொன்னேன்னு அவங்க கிட்ட சொல்லிக்கிறேம்மா. அதுக்கு அவங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேம்மா. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. வாழ்க்கையே வெறுத்து போன எனக்கு வேலை கொடுத்து காப்பாத்துனீங்க. அதுக்கு நான் செய்யற நன்றி கடனா நினைச்சுக்கிறேம்மா.
ஐயோ ராமு, இவ செஞ்ச தப்புக்கு நீ ஏன் பழி ஏத்துக்கணும்?
இதை பாருங்கம்மா, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. எனக்கு தண்டனை கிடைச்சு ஒருவேளை நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னா நீங்க எப்படியாவது என்னை வெளியே கொண்டு வந்துருங்கம்மா. எனக்கு அது போதும்.
ரொம்ப thanks Ramu, ரொம்ப ரொம்ப thanks.
முதல்ல கையை இறக்குங்கம்மா. உங்க ஃபோனை கொடுங்கம்மா, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவோம். Hello, police station.